ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி 20 நாட்கள்ல சில எதிர்பார்க்காத திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலேயே சில பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துருந்துருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீ கையில் வச்சிருக்கக்கூடிய பணமோ இல்லைன்னா பொருளோ பார்த்தீங்கன்னா காணாமல் போகலாம், நீ இன்னைக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் முன்கூட்டியே தெரியுது அப்படின்னா நாம் பண விஷயங்களில் ரொம்பவே பத்திரமாக அதை நாம் பார்த்து கொள்வோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கையில் பணத்தை வச்சுக்காம எந்த இடத்துல பணம் இருந்தால் சேஃபாக இருக்குமோ அப்படி நம்ம வீடுகள்லேயே கூட பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நம்ம வருவோங்க. இப்படியெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய இழப்பை நம்ம தவிர்த்து கொள்ளலாம் இல்லையா? அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, குடும்ப வாழ்க்கை நிலைமை எப்படி அமைய போகிறது, எப்படி நீங்கள் நடந்து கொண்டால் குடும்ப வாழ்க்கை சுமூகமானதாக இருக்கக்கூடும், பண வரவானது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமா, வீடு நிலம் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம கொஞ்சம் நடந்து கொள்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சூரிய பகவானை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி 20 நாட்களை வைத்து பார்க்கும்போது இதுவரைக்கும் இருந்து வந்த கடினமான சூழ்நிலையில இருந்து விடுபடக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு ராஜயோகமானது தேடி வந்திருக்குங்க. கடந்த காலத்துல என்ன விதமான பிரச்சனைகளை அனுபவித்து இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையில இருந்து உங்களை நீங்க விலக்கி வைத்துக் கொள்வதற்கு ஏற்ப சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையிலையும் சமுதாயத்துல உயர்ந்தோருடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல உற்சாகமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய குழந்தைகளாலையும் உங்களுடைய பேர பிள்ளைகளாலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில பல நல்ல சம்பவங்களானது வீடுகளில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய செய்கைகளால உங்களுடைய மனமானது பார்த்தீங்கன்னா மகிழ ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. செய்கின்ற தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளுமே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் நீங்கள் பார்த்து தாங்க நடந்துக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அனைத்து விவரங்களையுமே நன்றாக புரிந்து கொண்ட பிறகு ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையெழுத்து இட வேண்டியதும் மிகவும் அவசியம் அப்படின்னே சொல்லாங்க.
ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா படித்து பார்க்காமயே சைன் பண்ணிட்டு எந்தவித விஷயமாக இருந்தாலும் முடிக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. நீங்கள் ஏதாவது தொழிலில் வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது பணம் கேட்டிருக்கீங்க, அவங்க வந்து இந்த பத்திரத்தில் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பாட்டு சைன் பண்ணிடக்கூடாது. அந்த பத்திரத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டு அதன் பிறகு தான் நீங்கள் சைன் பண்ணணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக பிரச்சனைகள் ஏதும் வராமல் பார்த்து கொள்ள முடியும். மன அழுத்தமானது குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மன ரீதியாக இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்த்துட்டு வருவீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை கூட பார்த்தீங்கன்னா எளிமையாக பார்த்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய ஆற்றலுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இடையே அதிகமாக ஏற்படும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய உள்ளமானது தெளிவான வழிகளிலேயே உங்களை இட்டு செல்வதற்கு ரொம்பவே வாய்ப்புகளானது அதிகமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக நமக்கு குழப்பங்கள் இருக்கும்போது நாம் அதை வைத்து கொண்டே சில விஷயங்களை யோசித்து முடிவெடுக்கும் போது அதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்காது. ஆனால் அதுவே இனி வரப்போகின்ற நாட்கள் சிம்மராசி நேயர்களுக்கு மன தெளிவானது இருக்க கொடுங்க. அந்த மன தெளிவோடு நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய சில காரியங்களானது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரலாம். தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒரு பொருளாதார வளத்தை பெறக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிரமங்கள் பிரச்சனைகள் எல்லாமே மறையக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையிலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டாளிகளிடம் ஒற்றுமையானது உண்டாகும். வங்கி கடன்கள் சிக்கல் இன்றி நல்லபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பளுவானது அதிகரிக்க தொடங்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவதில் தடைகள் ஏதும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாங்க. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல பார்த்தீங்கன்னா கால தாமதமுமே அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால எது செய்வதாக இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தோடு யோசித்து செய்ய வேண்டுங்க. அப்போதுதான் சில நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையுமே பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே சிம்மராசி நேயர்கள் இந்த ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் அரசியல்வாதிகளாக சிம்மராசி நேயர்கள் இருந்தீங்க அப்படின்னா பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நீங்க நடந்துக்கணும். அதனால எவரிடமுமே மனம் திறந்து பேச வேண்டாங்க. ஏன்னா எல்லோருமே பார்த்தீங்கன்னா நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட முடியாது இல்லையா? ஸோ அதனால யார்கிட்ட பேசுவதாக இருந்தாலும் ஓரளவுக்கு லிமிட்டோடையே பழகுங்க. தேவையில்லாமல் உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனல் சார்ந்த சில வியூகங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ண வேணாங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வில்லங்கமாக வந்து முடியும் என்பதால் கொஞ்சம் இந்த விஷயங்களில் மட்டும் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்களை நேர்த்தியாக செய்வீர்கள். பண வரவுமே ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். அதில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுமாரான வாய்ப்புகளையே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ரசிகர்களுடைய ஆதரவும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. புகழை தக்க வைத்துக் கொள்ள சீரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கக்கூடும். பெண்மணிகள் குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான சூழ்நிலைகளானது நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மனமானது சந்தோஷமாக இருப்பதற்கு நிறைய விஷயங்களானது சாதகமாக உங்களுடைய குடும்பங்களில் நடக்க ஆரம்பிக்குங்க. கணவர் உடனான ஒற்றுமையானது மிகவுமே சிறப்பாக இருக்கக்கூடும். கடந்த காலத்தில் உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் இடையே தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் சரியாகக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வார்கள். புத்தாடை அணிகலன்கள் வாங்கி மனமகிழக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மாணவ மணிகள் பார்த்தீங்கன்னா கல்வியில மிகுந்த ஈடுபாடு காட்டுவீர்கள். பெற்றோர்களுடைய ஆதரவும் தொடர்ந்து நல்ல விதமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி 20 நாட்களில் மிகவும் அற்புதமான சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது மார்ச் 25ல இருந்து வரப்போகின்ற ஏப்ரல் 15 வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிலைமையானது உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்குங்க.
எனவே சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. அதாவது நெருங்கிய நண்பர்கள் பழகக்கூடிய எல்லோருமே பார்த்திங்கன்னா நமக்கு உண்மையாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பி நீங்கள் சில விஷயங்களை பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்காக நீங்கள் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் உங்களுடைய சொந்த செலவிற்காக நீங்கள் வந்து யார்ட்டையாவது பணம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் ஏதாவது கையொப்பம் போடுவதாக இருந்தாலும் சரிங்க, பார்த்து படித்து பார்த்து நீங்கள் போட வேண்டியது அவசியமாகும். அதே போல் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது நீங்கள் சைன் பண்ணுறீங்க, உங்களுடைய சைன் அந்த இடத்துல முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஆவணங்கள் முழுவதுமாக படித்து பார்த்து நீங்கள் சைன் போடுவது மட்டும்தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லையென்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல சிம்மராசி நேயர்கள் செயல்படுங்க. இந்த இரண்டு விஷயங்களில் மட்டும் கூடுதல் ஜாக்கிரதையோடு இருந்துட்டு வாங்க. மற்றபடிக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் நீங்கள் தினந்தோறுமே முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு நடத்தக்கூடிய அபிஷேக பொருட்களில் இளநீர் அபிஷேகத்தை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறந்தது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையுமே வெற்றி ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவன் கோவிலுக்கு போகும்போது இளநீரை வாங்கிட்டு போய் அபிஷேகத்திற்கு கொடுத்துட்டு வாங்க. அந்த இளநீர் அபிஷேகம் சிவனுக்கு செய்யப்படுகின்ற நேரத்தில் நம்முடைய வெற்றிக்கான ஒரு நல்ல வழியுமே பிறக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.